ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். பாண்டியன் வந்து செந்தில் ஃபோன் பண்ணானா அப்படின்னு கேட்குறாங்க. கோமதி வந்து மழுப்புறாங்க. ஃபோன்லாம் பண்ணல மாமா, ஆனால் பீச்சில் இருக்க மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. சரவணனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பழனி வந்துட்டு என்னடா உன் பொண்டாட்டி மாமா குணம் தெரியாமல் இப்படி வெள்ளந்தியாக பேசுது, இதனால அதுக்கே பிரச்சனை வரப்போகுது போலவே அப்படின்ட்டு சொல்கிறாரு. நீயாவது என்கிட்ட சொன்னியே, இந்த வீட்டில் யாரும் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன் கோமதி என்கிட்ட சொன்னா என்ன? இல்லைங்க வேறு வேலை விஷயத்தில் மறந்துட்டேன்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், செந்தில் வந்து செந்தில் மீனாவும் பீச்சுக்கு போனால் மறந்துடும், ராஜி வந்து டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னால் மறந்துடும், ஆனால் வந்து மற்ற விஷயம்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கும். இந்த வீட்டில் தங்கமயில் சொல்லலைன்னா எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும் கோமதிக்கு வந்து கோவம் வந்துடுது. உள்ளே போயிடுறாங்க. டேய் இப்படியும் பொண்டாட்டி பேசுனா சரியாக வராது, அந்த பிள்ளைக்கு கிச்சனுக்கு போய் தங்கமயில் ஆம்லேட் போடணும் சொன்னீங்களே, எத்தனை போடவா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்க்கா நீங்கள் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? எதுக்கு செந்தில் மாமாவும் மீனாக்காவும் வந்து பீச்சுக்கு போனதை சொன்னீங்க, இப்படி தான் வந்து டியூஷன் மேட்ரிங் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கோவமா தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க. ஏன் ராஜி எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு தானே செய்யணும், நாங்களாம் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்லவும், நாங்களும் இங்கே எல்லாத்தையும் மாமா கிட்ட சொல்லிட்டு தான் செய்வோம், இருந்தாலும் அவர் ஒத்துக்கிற மாதிரி நான் பேசியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கொஞ்சம் கோவமாக பேசுகிறாங்க. உடனே மயில் அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. கோமதி வந்துட்டு ஏன் ஏன் இப்போ அழுவுற, அழாத, அவ ஏதோ சாதாரணமாக தான் கேட்டா, ஏதோ தெரியாமல் பேசிட்டா அப்படின்னு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அமுச்சு வச்சிடுறாங்க. ராஜிக்கிட்ட ஏன்டி இப்படிலாம் அவகிட்ட பேசினா அழுதுகிட்டே போகிறா, அப்புறம் உங்கள் மாமா கேட்டால் எல்லாத்தையும் ஒப்பிச்சிடுவா போல இருக்கு, அதுக்கப்புறம் அதுக்கும் நம்ம தான் திட்டு வாங்கணும் அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. பின்ன என்ன இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியணும், நான் எல்லாம் தெரிஞ்சு தான் பேசினேன், அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜும் கோமா அங்கேருந்து போயிடுறாங்க. சரவணன் போய் தங்கமயில்கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி ராஜு அத்தை என்கிட்ட கோமா பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் சின்ன விஷயம், இதுக்கெல்லாம் போய் நான் கேட்டுட்டு இருக்கக்கூடாது, நீயும் அதே மாதிரி அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் பட்டு பட்டுன்னு பேசாதன்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. இதை கேட்கலனாலும் கதிர் தம்பி என்கிட்ட பேசினது தப்பு, அதையாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலன் சரவணன்ட்ட சொல்கிறாங்க. சரி யார் யார்கிட்ட என்னெல்லாம் கேட்கணும்னு நீ எழுதி வை, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வா சாப்பிட போகலான்னு கூப்பிட்றாரு. இல்லை எனக்கு பசிக்கல நான் வரலன்னு சொல்கிறாங்க. சரி அப்போ எனக்கு பசிக்குது நான் போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சரவணன் கிளம்பவும், இவர் என்ன இப்படி இருக்காரு, இவரை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலையே, மற்றவங்க பிரச்சனை பண்ணுறாங்கன்னு இவர்கிட்ட வந்தால் இவர் பிரச்சனை எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டே புலம்பிகிட்டு இருக்காங்க. சாப்பிட்ற இடத்துல வந்து கதிர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. மற்றவங்களாம் வந்து பாண்டியனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் எல்லாம் இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவருக்கு ஃபஸ்ட்டு அவர் வந்து சாப்பிட போகிறாரு, ஆளாளுக்கு நேரத்துக்கு சாப்பிட வேண்டியதானு அட்வைஸ் பண்ணிட்டு கதிர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. பாண்டியன் வந்தவொடனே கதிரை மேலே இறங்க பார்த்துட்டு அவர் உட்காராரு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் தான் எல்லாரும் சாப்பிட வராங்க. ஏன் தங்கமயில் வரலன்னு கேட்குறாரு. அவன் பசிக்கல அப்புறம் வரேன்னு சொல்லிட்டா அப்படின்னு பாண்டியன் கிட்ட வந்து சரவணன் சொல்கிறாரு. தங்கமயில வந்து பாண்டியன் வந்து சாப்பிட கூப்பிடுறாரு. தங்கமயில் வந்து எனக்கு பசிக்கல அப்புறம் சாப்பிட்றேன் மாமான்னு சொல்லவும், இல்லைப்பா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் உட்காந்து சாப்பிட வராங்க. ராஜியும் சாப்பிட கூப்பிடுறாரு. இல்லை மாமா நான் அத்தை கூட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. எல்லாரையும் தொங்கி தொங்கியில் சாப்பிட கூப்பிட வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு பாண்டியன் சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.